ஏட்டிவளா, நீங்க எல்லாரும் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டனால நான் என் காதல் கதையெல்லாம் சொல்லுதேன்.
அடேங்கப்பா, கெஞ்சினோம், அதுவும் நாங்க.
ஆமாட்டி, கத்தியெல்லாம் வச்சு தொண்டை குழியில இறக்கி ரொம்ப கெஞ்சி கெஞ்சி நீல, அதனாலதான் சொல்லுதேன்.
ஆ, உருட்டுங்க உருட்டுங்க.
கிபி 1900.
ஏச்சியோ, கிபியா? அப்போ உங்களுக்கு ஒரு 100 150 வயசு இருக்குமா?
ஏட்டி, ஒரு புலவுல வந்துட்டு, அதாவது சுமார் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு.
ஏன் நிறுத்திட்டியே?
மேல பாருங்க டி.
எதுக்காச்சி?
ஏட்டி, யாரும் அவ்வளோக்கா சினிமாலாம் பார்க்கறது கிடையாதோ. பிளாஸ் பார்க்கலாம் போட்டாவுன்னா மேலே தானாட்டி பார்க்கணும்.
ஓ, அப்படி.
ஆமாட்டி, மேலே பாருங்க, அப்பதான் எனக்கு கதை வரும்.
சரி அக்கா, எல்லாரும் மேலேயே பாருங்க.
எக்க, யாரும் வாய பழந்துறாதீங்க. ரெண்டு காக்கா நமக்கு நிறைய இருக்கு, அப்புறம் ஜாங்கிரி போட்டுரும்.
எக்க, கொஞ்சம் சும்மா இருங்க.
மீனாட்சி, மீனு, மீனுக்குட்டி.
வாங்க.
மீனுக்குட்டி, உனக்கு பிடிச்ச ஒன்று கொண்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு பார்க்கலாம்.
போங்க.
வேண்டாமா? சரி, நான் அப்ப திரும்ப கடையிலேயே கொண்டு கொடுத்துட்றேன்.
உங்க கையில ஒண்ணுமே இல்ல, நீங்க பொய் சொல்றிய.
<laughs> கள்ளி. சரி, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லு பார்க்கலாம்.
தேன் மிட்டாய் தானே?
கள்ளி, கரெக்டா சொல்லிட்டியே.
பாத்தியலக்கா, அந்த காலத்துல எப்படி இருந்துட்டு நம்மளை என்ன பாடுபடுத்துது இந்த மொட்டை கிழவி.
முட்டை தான் ஏன் வருது ஏக்கா? அந்த காலத்துல என்ன முடி இருந்திருக்கு பாத்தியலாக்கா?
அத விடுங்க, வாய பாருங்க, எவ்வளவு நல்ல வாயா இருக்கு. ஆனா இப்ப பாத்தியலா, எத்தா தண்டி கிழிஞ்சு தொங்குன மாதிரில தொங்குது. ஏட்டுவலா, சும்மா இருங்க. ஒருத்தையில பத்தி இப்படி கிண்டல் பண்ண கூடாது.
ஆமாக்கா, நீங்க சொல்றது கரெக்டு தான். ஒருத்தரை பத்தி இப்படி கிண்டல் பண்ணக்கூடாது. ஆனா நம்ம மீனாட்சி பாட்டியை கிண்டல் பண்ணலாம்.
பள்ளிக்கூடத்துக்கா போற?
இல்ல.
லூசு, அப்ப எங்க போற?
பையெல்லாம் தூக்கிட்டு எங்க போவ?
வேற எங்க போவாவ? பள்ளிக்கூடத்துக்கு தான்.
தெரியுதுல்ல, வேற எதுக்கு கேக்குறிய?
சரி, நானும் வரட்டா?
வேண்டாம்.
ஏன் மீனுக்குட்டி?
யாராச்சும் பார்த்தா வீட்டுல சொல்லி கொடுத்துருவாவே.
பயம்லாம் இருக்கா உனக்கு?
எனக்கு ஒன்றும் பயம் இல்லையே.
சரி, அப்போ வாரேன்.
வேண்டாம்.
சரி, வரல.
சரி கொடுங்க, நான் போறேன்.
என்னது லூசு?
தேன் மிட்டாய் வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னியே.
<laughs> சும்மா சொன்னேன்.
போங்க.
ஓய்.
ஒன்றும் வேண்டாம்.
ஓய், நில்லு.
போங்க, நான் போறேன்.
ஓய் மீனுக்குட்டி, ஓய் மீனுக்குட்டி.
ஏக்கா, என்ன எல்லாரும் நின்னுட்டியே? வாங்க போவோம்.
ஏட்டி, எங்க கூப்பிடுதா?
அவிய ரெண்டு வரையும் ஃபாலோ பண்ணி கதையை தெரிஞ்சுக்கிடுவோம்க்கா.
ஏட்டி, ஆச்சி கதையில தான் டி ஃபாலோ பண்ண சொன்னாவே, நேர்ல இல்ல.
ஏக்கா, கதையா கேட்டா நல்லாவா இருக்கும்? இப்படி நேரில் போய் ஒளிஞ்சிருந்து பார்த்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமா நெட்டவள்ளி.
வாங்கக்கா.
அடுத்து என்ன நடக்கும்னு ஆர்வமா இருக்கு நெட்டவள்ளி.
அடுத்து என்ன நடக்கும்? வேண்டாம் வேண்டாம்னு சீன் போட்டு போனாவுல, அங்க மட்டும் மறைவா போய் தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டு போவாவோ.
இல்ல இல்ல, மீனாட்சி பாட்டி ரொம்ப ரோசக்காரி. ஆனா பாரு, தேன் மிட்டாய் வாங்க மாட்டாவ.
அப்படியே சொல்றா. பெட்டு கட்டுவோமா?
ஆ.
எவ்வளோ?
20 ரூபா.
சரி, பெட்டு பெட்டு தானே. எட்டி வா போவோம். அந்த தேன் மிட்டாய் வாங்குறாவளா வாங்கலையான்னு இன்னைக்கு பார்க்கணும்.
ஆமா.
ஆ சரி வாங்க.
ஸ்மைலியக்க.
ஆ சொல்லு மல்லிக்குட்டி.
ஏக்க, நம்மளும் பின்னாடி போயாச்சனா?
ஏட்டி போவோம். ஒரே இடத்துல இருந்து கதையை கேட்கறதுக்கு இப்படி ஃபாலோ பண்ணிட்டு போலாம்ல.
சரி.
மீனுக்குட்டி, இந்த தேன் மிட்டாய்.
எனக்கு வேண்டாம்.
ஏக்கா, அப்ப இந்த காதலுக்கு பேரு தேன் மிட்டாயில் மலர்ந்த தேன் காதல், அப்படியாக்கா?
ஏட்டி, சும்மா இருங்கட்டி, கதையை பாப்போம்.
வேண்டாமா? சரி, நான் என் அத்தை பிள்ளை கொடுத்துக்கிடுறேன். அத்திப்பழம் சிவப்பா, இந்த அத்தை மக சிவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
தீபம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவே, மண்ணில் வந்த பெண்ணிலவே பெண்ணிலவே பெண்ணிலவே.
வெண்ணிலவே வெண்ணிலவே பெண்ணிலவே பெண்ணிலவே.
அத்தை மக செவப்பா, இந்த அத்திப்பழம் செவப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
ஏட்டியோலா, அண்ணாந்து கிடந்தது போதும் டி.
ஏன் ஆச்சி, எதுக்கு கதையை பாதியிலே நிறுத்திட்டியே?
அஸ்கு புஸ்கு அத்ததை விட எல்லா கதையும் இன்னைக்கே சொல்லிட்டேனா எனக்கு என்ன மரியாதை?
ஏ ஆச்சி, ப்ளீஸ் ஆச்சி, அந்த தேன் மிட்டாய் வாங்கினிலே வாங்கலையா, அதான் கதையை மட்டும் சொல்லுங்களா.
வாங்கடி, நல்லா கேப்பாளுவோ கதைய.
ஆச்சி, கதை நல்லா இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருந்தது ஆச்சி. ப்ளீஸ், அந்த தேன் மிட்டாய் வாங்கலையா வாங்கலையா சொல்லுங்களேன்.
ஏட்டியோலா, இன்னொரு நாள் சொல்லுவேன். போங்கட்டி, பிள்ளைகள் அழுதுறோம். போய் பிள்ளைகள பாருங்க. ஏட்டி மல்லி, எந்திரிச்சு போ.
அந்த போறேன் பாட்டி. ஸ்மைலி அக்கா, வாங்கண்ணே.
ஆ சரி டி, நீ போனா வாரேன்.
ஆச்சி, என் செல்ல ஆச்சிலா, உனக்கு கால் வலிக்கும்ல, காலை கூட அமுத்தி விடுறேன்.
வேண்டாடி அம்மா, எனக்கு கால் ஒன்றும் வலிக்கலையே.
ஆச்சி, அப்ப இவ்வளவு நேரம் கதை சொன்னியல்ல, தொண்டை வலிக்கும், தொண்டை அமுத்தி விடட்டா?
ஏன்டி ஒரே அடியா பரலோகம் அனுப்பலான்னு பாக்கியோ?
அப்படி இல்ல ஆச்சி, கதை சொல்லுவியல்ல, அதான். அந்த தேன் மிட்டாய்.
தேன் மிட்டாயி தேன் மிட்டாய் தான், போங்க.
ரொம்ப தான்.
போட்டி. ஆச்சி, எனக்கு ஒரு டவுட்டு. உனக்கு என்னடி டவுட்டு? ஆச்சி, உங்க வாலிப வயசுல அவ்வளவு முடி வச்சிருக்கீல்ல, கொஞ்சம் ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்களா. எதுக்கு டி? ஆச்சி, பாத்தியெல்லாம் எனக்கு முடியே வளர மாட்டேங்கி. ஏதாவது டிப்ஸ் கொடுத்தீங்கன்னா நான் தேய்ச்சி முடிய வளர்த்துக்கிடுவேன். சரி, நீங்க எல்லாரும் விரும்பி கேட்கறதுனால உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுவேன். நான் அந்த எண்ணெய் தான் தேய்ச்சிட்டு இருக்கேன் பார்த்துடுங்க, முடி நல்லா வளருது. ஆமா, தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய், அதுல வந்து கொஞ்சோண்டு செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, மருதாணி இலை, வெந்தயம், பிறகு முக்கியமான பொருள் என்ன தெரியுமா? ஆலமரத்து வேறு, நுனி வேறு இருக்கும்ல, நல்லா கொழுந்துட்டு வரும்ல அந்த வேறு. இது அவ்வளோத்தையும் ஒரு நாள் வெயில்ல காய வச்சு அந்த தேங்காய் எண்ணெயில போட்டீங்கன்னா நல்லா முடி வளரும். ஆமா, பாட்டி சொல்லுதம்ல, யாருக்கெல்லாம் முடி வளரணும்னு ஆசைப்படுதியலோ இந்த பாட்டி சொன்னோம்ல, அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு மாசம் தேய்ச்சாலே போதும், உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஆமா, போதுமாட்டி? ஆ போதும் ஆச்சி. அப்ப இந்த சொல்லு ஓடுடி.
கேக்கட்டா?
என்னது டீ?
அதாக்கா மவுத்து மவுத்து.
ஏட்டி கேக்கல.
ஆ சரிக்கா, கேக்குறேன்.
கேக்கலன்னு தானே சொன்னோம். இவ என்னத்த கேட்க போறாளோ தெரியலையே.
ஆச்சி, எனக்கு ஒரு டவுட்டு.
ஏட்டிவளா, ஒரு நாள் கதையை சொல்லதுக்கே இப்படி டவுட்டு டவுட்டுன்னு வாரியலே, அடுத்து நல்ல கதை சொல்லணுமா வேண்டாமா?
சொல்லணும்.
பிறகு என்னட்டி டவுட்டு?
ஆச்சி, இது முக்கியமான டவுட்டு.
அப்படி என்னட்டி முக்கியமான டவுட்டு?
ஆச்சி, சின்ன வயசுல உங்க வாய் நல்லா தானே இருந்திருக்கு, இப்ப எதுக்கு ஒரு பக்கமா கிழிஞ்சு தொங்குது?
ஏ போச்சு, செத்தன் சிவனாண்டி. எட்டி எந்திரி எந்திரி எந்திரி, நம்ம ஓடிடுவோம்.
ஏட்டி, நானும் அதான் சொல்ல நினைச்சேன். எந்த டீ ஓடலாம்? ஏட்டி, அவசியம் தெரியணுமா?
ஆமா ஆச்சி, அவசியம் தெரியணும். என்ன மக்களே, நான் கேட்ட கேள்வி உண்மைதானே? உங்க மனசுலயும் அந்த சந்தேகம் இருக்கு தானே? பாத்தியலா ஆச்சி, நம்ம ஆடியன்ஸ் மனசுலயும் அந்த சந்தேகம் இருக்கு.
பக்கத்துல வாட்டி சொல்லுவேன்.
இவ்ளோ பக்கம் இல்ல, இவ்ளோ பக்கம்.
ஏட்டி பக்கத்துல வாட்டி.
இவ்ளோ பக்கம்.
ஏட்டி பக்கத்துல வாட்டி. பக்கத்துல வேணா தூர தூர தள்ளி போற.
கொப்பத்த தாமிரபரணி ஆத்துல தலைமுழுக. பக்கத்துல வந்தனா என் வாயை பிடிச்சு கிழிச்சு விடதானே ஐடியா பாக்கியே.
ஏட்டி கையில கடிச்சுன்னு வச்சுக்க, எனக்கு அது ஒரு பக்கம் தான் கிழிஞ்சிருக்கு, உனக்கு ரெண்டு பக்கமா கிழிச்சு விட்டுருவேன். ஆமா,
கையில அமுட்டா தானே. ஏ இவ்ளோ பக்கம், ஏ இவ்ளோ பக்கம், இல்ல இவ்ளோ பக்கமா? அத்திப்பழ செவப்பா இல்ல அந்த அத்தை மக செவப்பா? ஒரு வெள்ளைக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் ஒன்ன கண்டு திகப்பா.
Super super, love story super.
அந்த ஓடிட்டா. ஏ அம்மா, என்ன ஓட்டு ஓட்டுதாளுவோ. கமெண்ட் படிச்சு விட்டுருமா? நேத்தே எல்லாரும் தேடுனியே பாட்டி எதுக்கு வரலன்ட்டு, அதான் இன்னைக்கு வந்துட்டேன். ஏன் மொத கமெண்டே நல்ல கமெண்டா இருக்கப்பா. 08/09/2023 எங்களுடைய முதலாம் ஆண்டு திருமண நாள். சுரேஷ் சிவரஞ்சினி, இறைவனின் அருளால் அழகான ஆண் குழந்தை பிறந்துள்ளது. வாழ்த்துக்கள்மா. ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கோ. சரி சரி, பத்திரமா பாத்துக்கிடணும், நல்லபடியா வளர்த்து விட்டுறணும்னு. அடுத்து யாரு? கணேசன். ஆச்சி எபிசோடு சூப்பர், எதிர்பார்க்கவில்லை வீடியோ வரும் என்று. சூப்பர் ஆச்சி. அடுத்து யாரு? சுமித்ரா நம்பி. ராணி அக்கா எப்படி இருக்காங்க? ஆச்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. அடுத்து யாரு? விஜயநந்தா, சூப்பர் வீடியோ. அடுத்து யாரு? ரியா. ஆச்சி ஆதித்யா L1 சூரியனை ஆய்வு பண்றதுக்கு போயிருக்கலாம் ஆச்சி, அது வந்து சொல்லு எந்த ஊரு வெயில், அது வரைக்கும் காத்திருப்பான் ஆச்சி. லவ் you ஆச்சி, எப்பயுமே ஆச்சி சூப்பர். ஆச்சியோட ஆல் டைலாக் மாசு. <laughs> இந்த கமெண்ட்டுக்காகவே பாட்டி உனக்கு நிறைய ஆடின்னு போட்டு விடுதேன் என்னம்மா. அடுத்து யாரு? ஜாக் ஜெபின், சூப்பர் வீடியோ ஆச்சி, லவ் you Aachi. Love you டூமா. அடுத்து யாரு? ஜெயந்தி ஸ்ரீதர், கருப்பா எக்கா வந்தாச்சு. அடுத்து யாரு? சாவிடு ரோஸ்னா, பாட்டி சூப்பரு. அடுத்து யாரு? ரேகதேவி, வீடியோ சூப்பர், ஆச்சிக்கு குடை பார்சல். <laughs> வெயில் அதிகமா இருக்குன்னு போட்டிருந்தோம்ல, அதனால கொடை பார்சல்னு போட்டிருக்காப்ல. <laughs> அடுத்து யாரு? முத்துச்செல்வி, பாட்டி இன்னைக்கு என் கமெண்ட் படிக்கல, நான் எவ்வளவு நேரமா ஆர்வமா பாட்டி கமெண்ட் படிப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், சீக்கிரம் முடிச்சிட்டு போயிட்டீங்களே ஏன்? ஆனா பாட்டிக்காக ஒரு காட்டு. அப்படியாம்மா, எதிர்பார்த்தியோ? சரி சரி, பாட்டி உனக்கு திரும்ப ஆட்டின்னு போட்டு விடுதேன். அடுத்து யாரு? Ramya Saravana, nice episode today, thank you thank you. அடுத்து யாரு? கேமஸ் காப்பி, ஹாய் பாட்டி, வீடியோ சூப்பரு, welcome welcome. அடுத்து யாரு? பிரபாகுமார், பாட்டி சூப்பர். கணேசன் கமெண்ட் பண்ணியிருக்காப்ல, ஆச்சி ஏன் வீடியோ போடவில்லை என்று. தையல் கிளாஸ் போறோம்ல, நேரமே கிடைக்க மாட்டேக்கு. ஆமா. அடுத்து யாரு? ராஜ விஜயலட்சுமி, ஆனாலும் பாவம் பாட்டி இப்படியா மிரட்டணும், நல்ல வேலைக்கு நீயாவது கேட்டியம்மா, நாலு கேள்வி கேளு. அடுத்து யாரு? நடிப்பின் நாயகன், ஆச்சி love story love story super. அடுத்து யாரு? இந்துமதி, வீடியோ லாங் பண்ணுங்க, கமெண்ட் வீடியோ தனியா போடுங்க, ஒரே குழப்பமா இருக்கு பார்த்துடுங்க. ஆமா, கமெண்ட் தனியா போட்டா வியூஸ் போவாதுல்ல எங்களுக்கு. அடுத்து யாரு? யூசரு, ஆச்சி I love you, Saranya Murugan, Tirunelveli, நம்ம ஊர் பிள்ளை. அடுத்து யாரு? மோகன பிரியா, ஹாய் போட்டுட்டு இருக்காவோ. அடுத்து யாரு? பொன்மலர், பாட்டி லவ் ஸ்டோரி ஓ செம்ம. என்னதான் போட்டிருக்காவளே, என்ன சேர்த்து சேர்த்து எழுதி போட்டிருக்கியா, கொஞ்சம் கேப் விட்டு எழுதி போடுங்கம்மா. அடுத்து யாரு? ஜெயந்தி ஸ்ரீதர், கருப்பை அக்கா வந்தாச்சின்னு போட்டிருக்காவோ. அடுத்து யாரு?
செல்வி மகேஷ்குமார், மல்லிகா நெட்டவள்ளி மேரேஜ் போடுங்க, வியூஸ் நல்லா போகும். நாங்களும் மேரேஜ் ஸ்டோரி போடணும் போடணும்னு தான் பார்க்கோம். பாட்டிக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்கி. அடுத்து யாரு? சிவமீனா, பாட்டி வேற லெவலு, சூப்பர் எபிசோடு. அடுத்து யாரு? முத்துசெல்வி, பாட்டி நான் இந்த வீடியோ சத்தியமா பார்க்கவே இல்லை, இப்பதான் பார்த்தேன். சரிம்மா சரிம்மா, நம்ம சேனல்ல எல்லா வீடியோ இருக்கு, நேரம் இருக்கும்போது நல்லா பாருனம்மா. அடுத்து யாரு? ராஜிராயர், ஆச்சி நீங்க வேற லெவலு. அடுத்து யாரு? விஜயநந்தா, பாட்டி happy Krishna Jayanthi all of you family. ஏ நம்ம சேனல்ல கவிக்குட்டிக்கு இந்த கிருஷ்ணர் வேஷம் போட்டு போட்டோ எடுத்து போட்டிருந்தோம்ல, எல்லாரும் பாத்தீங்களா பார்க்கலையா? யாருமே கமெண்ட் பண்ணலையே. அடுத்து யாரு? தேவி தேவ் ஏஎம்கேன்னு போட்டிருக்கு. ஆமா பாட்டி ஐபோன் சூப்பரு, போன நல்லா இருக்குதம்மா. சரி சரி. அடுத்து யாரு? சிவமீனா, பாட்டி தாத்தா லவ் ஸ்டோரி போடுங்க, போட்டுருவோம். அடுத்து யாரு? சுபா, ஹாய் ஆச்சி, லவ் you ஆச்சி, வேற லெவல் வீடியோ சூப்பரு. நிறைய ஆடின் போட்டு விட்டுருக்காவளே ஆச்சி, உனக்கு திரும்ப ஆடின் போட்டு விடுது என்னம்மா? அடுத்து யாரு? சந்திர விஜேந்திரன், ஹாய் ஆச்சி, காமெடி சூப்பர், குட் ஆஃப்டர்நூன். அடுத்து யாரு? ஜெயந்தி ஸ்ரீதர், பாட்டி லவ் ஸ்டோரி போடுங்க, கருப்பாய் அக்காவை டெய்லி காமிங்க ப்ளீஸ். அடுத்து யாரு? கணேசன், ஆச்சி காதல் கதைக்கு வெயிட்டிங், ஆச்சி கமெண்ட் படிக்கும் அழகை பார்க்க தினமும் வீடியோ பார்ப்போம் ஆச்சி, லவ் you. மல்லி அக்கா லவ் you, தினமும் வீடியோ போடுங்க ப்ளீஸ். ஏ ப்ளீஸ் அது இதெல்லாம் எதுக்கு சொல்லிட்டு இருக்கியே, வீடியோ போடுங்க ஆச்சி அப்படின்னு உரிமையா சொல்லுங்க. அடுத்து யாரு? பொன்மலர், லவ் you பாட்டி, வீடியோ சூப்பரு. ஏ அடுத்து யாரு? ஒரு யூசர் வந்திருக்கு. ஆமா ஆச்சி வீடியோ சூப்பரு, உங்க வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நீங்க கமெண்ட் படிக்கும் போது சூப்பரா இருக்கு ஆச்சி. ஆச்சி my name Tamil. ஏ நல்ல பேருப்பா தமிழுங்கிறது. அடுத்து யாரு? உமாமதி, ஹாய் பாட்டி போட்டிருக்காவோ, ஹாய்மா. தமிழ் செல்வம், ஹாய் ஆச்சி, ஹாய்மா. அடுத்து யாரு? சுபாஜ், my doctor Kanishka, please tell my doctor name. Anishka D, சாப்பிட்டீங்களா? அடுத்து யாரு? ரியா ரியா, லவ் you ஆச்சி. மீனாட்சி லவ் குமரேசா, சூப்பர் ஆச்சி, உங்க லவ் ஸ்டோரிக்காக வெயிட்டிங். ஏ அப்பா நிறைய ஆட்டின் போட்டு விட்டுருக்காவளே ஆச்சி, எல்லா காட்டும் உங்களுக்கு தான். லவ் you Aachi, love you டூமா. இது யாரு? முத்துக்குமாரு, ஆச்சி I love you, marriage பண்ணலாமா? டேட்டு 13 செப்டம்பர். ஏ ஆத்தி ஏலே இல்லை எனக்கு வயசு 66. அடுத்து யாரு? பிரபா குமார், ஹாய் பாட்டி, நேம் சொல்லுங்க. மித்ரா பிரபா குமார் பாட்டி சூப்பரு. மித்ரா பிரபா, மித்ரா பிரபா. அடுத்து யாரு? சாவிடு ரோஸ்னா, ஹாய் பாட்டி, how are you? Finance finance. அடுத்து யாரு? ஒரு யூசர் வந்திருக்கு. ஹாய் பாட்டி, சூப்பர் லவ் ஸ்டோரிஸ், என் நேம் ஜீவிதா பாட்டி, எங்க ஊரு இருக்குடி பாட்டி, எங்க ஊருக்கு வாங்க பாட்டி. ஆ கண்டிப்பா வாரேன் என்னம்மா. அடுத்து யாரு? ஜெயந்தி ஸ்ரீதர், ஸ்க்ரீன் சாட்ல கமெண்ட் படிங்க, அதான் நல்லா இருக்கு ப்ளீஸ். ஏ அப்படியே சொல்லுவியே, சரி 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 பாட்டி எல்லா கமெண்ட்டையும் படிச்சு முடிச்சிட்டேன். யார்கிட்ட யாராவது விட்டு போயிருந்தேன்னா கோவப்படாது என்னம்மா, சரியா? சரி நாளைக்கு பாப்போன்னே.